சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகுபெற வேந டந்து இளைஞோனாய் அருமழலை யேமி குந்து குதலைமொழி யேபு கன்று அதிவிதம தாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைக ளாகமங்கள் மிகவுமறை ஓது மன்பர் திருவடிக ளேநி னைந்து துதியாமல் தெரிவையர்க ளாசை மிஞ்சி வெகுகவலை யாய் உழன்று திரியுமடி யேனை உன்றன் அடிசேராய். மவுனவுப தேச சம்பு மதியறுகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழ வேயணைந்து ஒருபுறம தாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா.